ஹாய் கைஸ், நேற்று தான் பெங்களூர்லேருந்து திருப்பூர் வந்தோம். வந்து நேற்று லோடெலாம் இறக்கியாச்சு. இப்போ ரிட்டர்ன் லோடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் லோடு எந்த லோடும் வரல. எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவினாசி பார்க்கிங்கில் தான் இருக்கோம். கவர்மெண்ட் பார்க்கிங்கில் தான் இருக்கோம். ரிட்டர்ன் லோடு பார்த்துக்கிட்டே இருக்கோம், எப்போ வரும். பெங்களூர் தான் பார்க்கணும். பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி இருக்குங்க. பார்க்கிங் வேறு கொஞ்சம் சரியில்லை. இந்த பார்க்கிங் மெயின்டைன் மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்கலாம் சரியில்லை. காசு கொடுத்தா தான் தண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்கங்க. இது கவர்மெண்ட் பார்க்கிங்கா ப்ரைவேட் பார்க்கிங்கானே தெரில. ஓகே கைஸ், நம்ம ரிட்டர்ன் லோடு எடுத்துகிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.